அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் ஒரு வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைய நாள் vlog வந்து நான் சண்டே அன்று தான் ஷூட் பண்ணியிருந்தேன். அன்றைய நாள் என்ன மாதிரி இருந்துச்சு என்று தான் இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா காலை சாப்பாடு பயறு தான். நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் அவிய போட்டுட்டு மற்ற வேலையெல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வேலை என்றாலே வெளியே உள்ள வேலை தான் பெரிய வேலை. இந்த வளவு ஃபுல்லாகவே கூட்டி முடிக்க ஒரு மாதிரி அதுக்கு மேலே ஆகிடும். அப்புறம் மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வேண்டியிருக்கும். இப்போயெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றணும், இல்லாட்டி வாடி போகிடும். லாஸ்ட்டாக 2 நாளாக லைட்டாக மழை பெஞ்சுது. பேஞ்ச வரைக்கும் சந்தோஷம். அதே டைமில் பயரும் அவிஞ்சிருந்தது. தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு தேங்காய் பூ சீனி எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். அண்டு குயிக்காக வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஏண்டா அண்டு எங்கள் ஊரில் சந்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கும். ஏர்லியாகவே 7 மணிக்கெலாம் சந்தை ஸ்டார்ட் ஆகிடும். நானும் சந்தைக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. போனால் தேவையான சாமான் எதுவும் வாங்கலாமேன்று தான் அண்டு போயிருந்தேன். சந்தைக்கு உள்ளுக்கு போகிறதுக்கு முன்னுக்கே போகிற வழியிலேயே சந்தையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த ரோட்டோரத்திலேயே சாமான்லாம் போட்டு விற்பாங்க. போகிற வழியிலேயே லொரி ஒன்றில் மாம்பழம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. மாம்பழம் மலிவான விலை தான். வெட்டின மாம்பழம் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை. சம்டைம் காபட் யூஸ் பண்ண பழமாக இருக்குமோ அப்படின்னு வாங்கலை. இளநீ தேங்காவெல்லாம் ஒருத்தர் விற்றுட்டு இருந்தார். ஏன் வீடியோ எடுக்கிறீங்கன்னு கேட்டார். நான் சொன்னவங்களை யூடியூப்பில் போட போகிறேன்னு. அவருக்கு வெக்கத்தில் சிரிப்பு வந்துட்டு. அந்த இடத்துல ஒருத்தர் சேவல் விற்றுட்டு இருந்தார். ஒரு சேவல் 1000 ரூபா. என்னையும் வாங்க சொல்லிட்டு இருந்தார். நான் வாங்கலை, வரும்போது வாங்குறேனே அப்படின்னு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டேன். இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் சந்தை நடக்கும். போனாந்த கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லை, மழை வார மாதிரி இருந்ததால் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தது. வெயில் இல்லாததால் சந்தோஷமாக இருந்தது. ஏண்டா இப்போயெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு இப்படியான பொதுவான இடங்களுக்கெல்லாம் போகிறத நினச்சி பார்க்க இயலாது. இது வந்து mutur பொதுச்சந்தை. எல்லா வகையான சாமானும் ஒரே இடத்திலே வாங்கலாம். சின்னவங்களுக்குரிய நிறைய புக்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. இதில் மகனுக்கு ஒன்று வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஒன்று 200 ரூபா. மகன் விளையாடிட்டு இருக்கிற டைமில் கொஞ்சம் விஷயங்களை படித்து கொடுக்கலாம். 4 விஷயம் சொல்லி கொடுக்குறோம்னா 2 விஷயமாவது மைண்டில் சேவ் ஆகும் இல்லையா? ஹயாமுக்கு புக் வாங்கி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தை ஃபுல்லாகவே புக்கை தூக்கிட்டே திரிஞ்சிட்டு இருந்தார்.
அடுத்த சைட்டில் லேடிஸுக்குரிய துணி விற்றுட்டு இருந்தாங்க. விஸ்கோஸ், மெசாரிட்டி, ட்ரேங்கோ, யோயோ என்று எல்லா வகையான துணியும் இங்கே இருந்தது. 3 யார் 1000 ரூபா. பொதுவாக லேடிஸுக்கு 3 யார் துணி தாராளமாக போதும். ரொம்ப உடம்பா உயரமாக இருக்கிறவங்களுக்கு தான் 4 யார் தேவைப்படும். இனிமே ஹஜ்ஜு பெருநாள் சீசன் இல்லையா, அதனால் நிறைய பேர் துணி வாங்குறத பார்த்தேன்.
ஏதேதோ சாமான்லாம் வாங்கணும்னு நினச்சி போயிருந்தேன். ஆனால் நினச்சதில் ஒன்றுமே வாங்கலை. நான் நினச்சது ஒன்று, நான் வாங்கினது ஒன்று. பொதுவாக லேடிஸ் அப்படித்தான் இல்லையா, ஏதாவது ஒரு சாமானை வாங்குவோம்னு நின்று தான் போவாங்க. எதிர்பார்க்காத எக்ஸ்ட்ரா சாமானை வாங்கிட்டு வருவாங்க. இங்கே உள்ள சாமான விலைகள் எல்லாமே கடைகளில் வாங்குறதை விட கொஞ்சம் மலிவாக தான் கிடைக்கும். ஒவ்வொரு வீக்கும் சந்தை இருக்கிறதால அந்த வீக்குக்குரிய சாமான் எல்லாத்தையுமே வாரவங்க ஒரு இடத்திலே வாங்கிட்டு போவாங்க. நிறைய பூ மரங்கள், குரோட்டன் பிளான்ட் எல்லாமே பார்க்கும்போது வாங்கணும் போல தான் இருந்தது. முன்னாடி எல்லாம் சந்தைக்கு வந்தால் ஏதாவது ஒரு கண்டு வாங்காமல் போக மாட்டேன். இப்போ எல்லாம் சந்தைக்கு வாரதே மிச்சம் குறைவு. நம்மட வீட்டில் இல்லாதது ஏதாவது இருந்தால் வாங்கலாம்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி உனக்கு நேரம் இல்லை, எக்ஸ்ட்ரா வேற வாங்க போறியான்னு ஹஸ்பண்ட் கேட்டார். அதோட விருப்பம் இல்லாமல் போயிட்டு வாங்காமல் வந்துட்டேன். சந்தை ஃபுல்லாகவே ரவுண்ட் போய் சுற்றி பார்த்துட்டு இனிமேல் டைம் ஆகிட்டு இதுக்கு மேலே இருக்க இல்லாத வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வரும்போது அண்டு சமையலுக்கு கறி வாங்கிட்டு வர மறந்துட்டேன். அதனால் என்னையும் மகனையும் வீட்டை விட்டுட்டு ஹஸ்பண்ட் கறி வாங்க போயிட்டாரு. நான் அண்டு மரக்கறி ஏதாவது சமைக்கணும் இல்லையா, அதனால தோட்டத்தில் கத்திரிக்காய் பறிச்சிட்டு இருந்தேன். அது கூடவே தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாமே பறிச்சிட்டு இருந்தேன். அண்டைய நாள் சமையலுக்குரிய மாதிரி கொஞ்சம் மாற்ற எல்லாமே பறிச்சிருந்தேன். சமையல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாமென்று மரக்கறி எல்லாத்தையுமே கழுவி எடுப்போம்னு நினச்சிட்டு எல்லாத்தையுமே கழுவிட்டு இருந்தேன். அண்டு சந்தைக்கு போனதால ரொம்ப டைம் ஆகிட்டு கறி வாங்கிட்டு வரையும் லேட் ஆகிட்டு எப்போ கறி வாங்கிட்டு வருவாங்கன்னு யோசிச்சுட்டே வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எதர்ச்சியாக பப்பாசி பழத்தோட ஞாபகம் வந்தது. மரத்தில் மொத மொத காய்ச்ச பப்பாசி பழம் தான் இது. லைட்டாக செவந்த மாதிரி வரக்கொலையே மரத்தில் இருந்தே பழுக்கட்டும் என்று பேக் போட்டு கட்டி மூடி வச்சிருந்தேன். ஃபுல்லாகவே நல்லா பழுத்து பார்க்குறதுக்கு பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அண்டும் சாப்பிடலாம், அடுத்த நாள் வச்சிருந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு தான் பழுத்து இருந்தது. சமையலெல்லாம் முடிச்சிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு வெட்டி சாப்பிடலாம்னு நினச்சி தான் வச்சேன். ஆனால் அந்த டைம் ஹஸ்பண்ட் வந்துட்டார். இப்போவே ஜூஸ் செஞ்சு தர சொல்லி கேட்டுட்டு இருந்தார். சரி ஓகே செய்யலாம் அப்படின்னு யூஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பழம் வந்து நல்ல பெரிய பழம்ன்றதால யூஸ் செய்ய பாதி பழம் தான் எடுத்திருந்தேன். நாளைக்கு சாப்பிடலாம் அப்படின்னு மீதி பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பழத்தில் உள்ள வித்தெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியால் பழத்துக்குள்ளேயே வச்சு சதையெல்லாம் வலிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற வித்தெல்லாம் நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது. புதுசாக மரம் உண்டாக்குறதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும். கிரைண்டர் ஒன்று எடுத்துட்டு பழத்தை எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு சீனியும் ஒரு டீஸ்பூன் அளவில் அங்கருமாவும் சேர்த்துக்கிட்டேன்.
தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஐஸ் கட்டி இருந்தால் அதையும் சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். அதிகமாக கூழ் வேணாம் என்றதுக்காக ஐஸ் கட்டி சேர்த்துக்கல. லைட்டாக கூழ் இருந்தால் போதும் என்றதால கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, அதே மாதிரி ஹயாமுக்கும் இருக்குது. அதனால் கூழ் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். ஹயாமையும் கொஞ்சம் கொண்ட்ரோலாக தான் பார்த்துப்பேன். இருந்தாலும் எப்பயாவது விருப்பப்பட்டால் கூலாக எதுவும் சாப்பிட்டா உடனே சுடு தண்ணி குடிப்பேன். லைட்டாக கூலாகுன உடனே கிளாஸில் ஊற்றி எடுத்துட்டு பார்த்தா வாப்பாயும் மகனையும் காணையில். எங்கன்னு தேடி பார்த்தா வெளியே இருந்துட்டு காற்று வாங்கிட்டு இருந்தாங்க. சரிண்டு வெளியே வச்சே எல்லாருமே ஜூஸ் குடிச்சிருந்தோம். சரி, இனிமேல் டைம் ஆகிட்டு சமைக்கலாம் அப்படின்னு கறி என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தா நண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நண்டுலையும் நிறைய வகையான நண்டு இருக்கு இல்லையா? இது நீலக்கால் நண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நண்டு நல்லா டேஸ்டாக இருக்கும், அதே டைமில் நல்லா சதையும் இருக்கும். நண்டை பார்த்தப்போ உம்மாட ஞாபகம் தான் வந்தது. ஏண்டா உம்மா நண்டு கறி நல்லா சமைப்பாங்க. ஹஸ்பண்டும் அடிக்கடி சொல்லுவார், மாமி நண்டு கறி நல்லா சமைப்பாங்கண்டு. இதில் ஒரு ஹைலைட் என்னென்னா, மெரி பண்ண முன்னுக்கும் ஹஸ்பண்ட் நண்டு கறி சாப்பிட்டதே இல்லை, சாப்பிட விருப்பமும் இல்லை. மெரி பண்ணினத்துக்கு பிறகு என் ஊருக்கு வந்த டைம் உம்மா சமைச்ச நண்டு கறியை டேஸ்ட் பண்ணி பார்த்தாரு. அதில் இருந்து நண்டு கறி ஆளுக்கு பிடிச்சிட்டு நண்டு கறி தான் ஃபேவரட் கறின்ற மாதிரி ஆகிட்டு. நண்டு கறி சமைக்கிறதுக்கு முதல்ல சட்டியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சட்டி ஹீட் ஆகுனதுக்கு பிறகு ஒயிலை ஊற்றிக்கிட்டேன். ஒயில் நல்லா ஹீட் ஆகுனதுக்கு பிறகு 1/4 டீஸ்பூன் அளவில் கடுகு சேர்த்துக்கிட்டேன். 1/4 டீஸ்பூன் அளவில் உளுவரிசி சேர்த்துட்டு எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக பொரிய விட்டேன். சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் இது கூடவே சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே கருவேப்பிலை நீட்டு வாக்கில் கட் பண்ணின 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் பச்சை மிளகாவெல்லாம் லைட்டாக வதங்கி வர டைமில் அது கூடவே அரை டீஸ்பூன் அளவில் மிளகுத்தூள் சீரகத்தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே இது கூடவே சேர்த்துக்கொள்கிறேன். அதே டைமில் நல்லா பழுத்த தக்காளி பழத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தாளிக்கிற வாசனை வெளியே போகாமல் இருக்கிறதுக்காகவும் தக்காளி நல்லா மசிஞ்சு வாரத்துக்காகவும் அப்படியே மூடி விட்டுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தா தக்காளி நல்லா மசிஞ்சு இருந்தது. இந்த டைமில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே புளியம்பழம் தேவையான அளவு கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் அது கூடவே சேர்த்துட்டு அப்படியே எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுக்கலாம். எப்போவுமே குழம்புக்கு மிளகாத்தூள் எண்ணெயில் பொரியும் போது கறியோட வாசனை தூக்கலாக இருக்கும். இப்படி பொரிஞ்சி மேலால் எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு வார டைமில் நண்டு அவியறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நண்டையும் கூடவே சேர்த்துட்டு அப்படியே மூடி விட்டுக்கலாம்.
நண்டு அவியறதுக்கு கடையில் முருங்கைக்கீரை பறிக்கலாம் அப்படின்னு போயிருந்தேன். முருங்கைக்கீரை என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்டுக்குள்ளே சேர்க்கத்தான். அதிகமாக தேவையில்ல, 2 கொப்பு கீரை இருந்தாலும் போதும். நான் 3 கப் அளவில் எடுத்திருந்தேன். கீரையை இந்த மாதிரி ஒவ்வொரு இலையாக உருவி எடுத்துட்டு நண்டு நல்லா அவிஞ்சி கறியெல்லாம் டிக்காகி வார டைமில் சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரை சேர்க்கறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்டு வந்து உடம்புக்கு சூடுன்னு சொல்லுவாங்க, முருங்கைக்கீரை குளிர். அந்த சூட்டை தணிக்கிறதுக்காகத்தான் நண்டு கறியில் முருங்கைக்கீரை சேர்த்துப்பாங்க. முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் டிக்கான தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். நண்டு கறி ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி டைமில் அடுப்பை விட்டு இறக்கிக்கலாம். நண்டுக்குள்ளே மசாலா கறி எல்லாம் இறங்கி பார்க்குறதுக்கு லுக்கிங் நல்லா இருந்தது. அன்று கொஞ்சம் லேட் ஆகினத்தால் சமைச்ச உடனே சாப்பிட இருந்தாச்சு. வாப்பா மகனும் எப்போ முடியும் எப்போ முடியும்னு கேட்டுட்டு அவசரப்பட்டுட்டே இருந்தாங்க. மகன் ஹயாமும் பீங்கான் ஒன்று தூக்கிட்டு நண்டு அவிஞ்சிட்டாமா அவிஞ்சிட்டாமான்னு கேட்டுட்டு பின்னாலே திரிஞ்சிட்டு இருந்தார். என்னமோ நண்டை உடைச்சி சாப்பிட தெரிஞ்சவர் மாதிரி 1க்கு 2ஆ நண்டு எடுத்துட்டு இருந்தார். கொஞ்சம் உடைச்சி கொடுத்துருந்தேன், கொஞ்சம் சாப்பிட்டாரு. அவருக்கு உரப்பாக இருந்ததால் அதிகமாக சாப்பிடலை. ரெண்டு பேருமே சேர்ந்து நண்டை ஃபுல்லாகவே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சட்டியே ஃபுல்லாக காலியாகிட்டு. அண்டு ஈவினிங் போல் படிக்க ஆரம்பித்தேன். கிடைக்கிற டைமில் கொஞ்ச நேரம் படிப்பேன். ஒவ்வொரு மாகாண ரீதியாக வந்து டீச்சிங் கால் பண்ணி எக்ஸாம் நடந்தது இல்லையா, அதே மாதிரி கிழக்கு மாகாணத்துக்குள்ளேயும் டீச்சிங் கால் பண்ணியிருந்தாங்க. அந்த டீச்சிங் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். என்ன தான் படித்து பட்டம் வாங்கினாலும் exam pass பண்ணினா தான் வேலை இல்லையா. படிக்க ஆரம்பித்தா மட்டும் எங்கேருந்து தான் நித்திரை வருதோ தெரியா, செம்மையான தூக்கம் ஒன்று வரும். ஃப்ரீயாக இருந்து படிக்கணுமென்றதுக்காக மகனை வெளியே எங்கேயாவது கொண்டு போக சொல்லிட்டு படிப்பேன். அந்த டைமில் தூக்கம் வரும், அப்படியே தூங்கிடுவேன். அந்த டைமில் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்தாருண்டா ஃப்ரீயாக படிக்க போகிறேன்னு எங்களை அனுப்பிட்டு நீ ஃப்ரீயாக தூங்குறியான்னு கேட்பாரு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவேன். exam pass பண்ணுவேனான்னு தெரியாது. இறைவன்ற நாட்டை எப்படி இருக்குதோ அது பெரிய நடக்கட்டும். அண்டு நைட்டுக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தா சோறு கொஞ்சம் தான் இருந்தது, கறியும் இல்லை. புட்டு அவிக்கலாம்னு நினச்சேன். சோறையும் வேஸ்டாக்க கூடாதுன்றதுக்காக சோத்தையும் சேர்த்து புட்டு அவிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். சோத்தை கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் ஒத்த ஒத்தையாக பிசைஞ்சு எடுத்துட்டு சோத்துக்குள்ளேயே தேவையான அளவுக்கு கோதமாவு சேர்த்து அரிச்சு எடுத்துக்கிட்டேன். வளமையாக நம்ம தனி கோதமாவில் அவிக்கிற அதே டேஸ்ட்டில் தான் இதுவும் இருக்கும். வளமையாக கோதமாவை குழைக்கிறத விட குயிக்காகவும் லேசாகவும் இந்த மாதிரி செஞ்சால் குழைச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம மணி புட்டெல்லாம் அவிக்கிறப்போ எப்படி மணி மணி மாதிரி இருக்குமோ அது மாதிரி இந்த சோத்தை சேர்த்து அவிக்கும் போதும் இருக்கும். கறி ஒன்றும் இல்லாததால் புட்டுக்கு தக்காளி பழ பால் சொதி தான் செஞ்சுருந்தேன். என்னதான் நம்ம வண்ண வண்ணமாக கறி சமைச்சாலும் ஹஸ்பண்டுக்கு புட்டு சாப்பிடக்குள்ள கறியோடு சேர்த்து சீனியும் வேணும். சம்டைம் ஏதாவது பழங்கள் இருந்தால் பழம், கறி, சீனி எல்லாத்தையுமே சேர்த்து புட்டோட சாப்பிடுவாங்க. வழமையாக நாங்கள் ஒரு பீங்கானில் தான் சாப்பிடுவோம். புட்டு சாப்பிட்ற அண்டு மட்டும் நான் வேறையாக சாப்பிடுவேன். இதெல்லாம் எனக்கு பார்க்க இயலாது அப்படின்னு சொல்லுவேன். சின்ன வயசுலேருந்து நான் இப்படி தான் பழவினது, பழக்கத்தை மாற்ற இயலாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு நானும் விட்டுடுவேன். ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காகத்தான் இதெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் புதுசாக நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்களா இருந்தால், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.